வணக்கம் மக்களே, இந்த சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த வீடியோவில் இன்று நாம் ஜப்பானில் அமைந்துள்ள அயோக்கிகஹரா என்ற தற்கொலை வனத்தை பற்றி காண்போம். ஜப்பான் நாட்டில் மவுண்ட் புஜி மலையின் அடிவாரத்தில் அடர்ந்த காடாக தோன்றும் ஒரு இடம்தான் அயோக்கிகஹரா. ஆனால் அந்த காட்டின் எல்லைக்குள் ஒரு அடியை வைத்த நொடியில் மனித மனம் அதை சாதாரண காடாக ஏற்க மறுக்கிறது. காரணம், அங்கே இருக்கும் அமைதி. அந்த அமைதி இனிமையானது அல்ல, அது வெறும் கனமானது. அது சுமையாக மார்பில் உட்காரும். மற்ற காடுகளில் கேட்கும் பறவைகளின் குரலும் பூச்சிகளின் ஓசையும் இங்கே மெல்ல மெல்ல மறைந்துவிடும். காற்றே பேச மறுப்பது போல இருக்கும். நீ நடக்கும் ஒவ்வொரு அடியும் உன் காதில் பெரிதாக ஒலிக்கும். அந்த நிமிடத்தில் நான் தனியாக இருக்கிறேனா என்ற கேள்வி மனதில் தோன்றுகிறது. அயோக்கிகஹரா காடு உருவானது இயற்கையின் கோபத்தால். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு மவுண்ட் ஃபுஜி எரிமலை வெடித்த போது வெளியே வந்த கருப்பு லாவா கற்கள் இந்த காட்டின் அடித்தளமாக மாறின. அந்த லாவா கற்கள் இன்று வரை தரையின் கீழ் பரவி இருக்கின்றன. அதனால் இந்த காட்டின் மண் மற்ற இடங்களைப் போல இல்லை. அது குளிர்ச்சியாக, உயிரற்றதாக இருக்கும். சிலர் சொல்வார்கள், இந்த மண் சுவாசிக்காது என்று. அந்த உணர்வே மனித மனத்தில் ஒரு விதமான அசௌகரியத்தை உருவாக்குகிறது. நீண்ட நேரம் அங்கே நின்றாலே உடல் குளிர்ந்து போகும் போலவும் மனம் மெதுவாக சோர்ந்து போவது போலவும் தோன்றும். இந்த காட்டுக்குள் நுழைந்தவர்கள் பலர் நேர உணர்வு மாறிவிட்டதாக சொல்கிறார்கள். 5 நிமிடம் நடந்ததாக நினைத்தால் அது அரை மணி நேரமாக இருக்கும். அல்லது நீண்ட நேரம் நடந்தாலும் எங்கேயும் முன்னேறாத மாதிரி உணர்வு வரும். காரணம், இந்த காட்டில் வழி தொலைப்பது மிகவும் எளிது. லாவா கற்களில் உள்ள காந்தத்தன்மை காரணமாக காம்பஸ் சரியாக வேலை செய்யாது. GPS சிக்னல்கள் திடீரென மறையும். கைபேசி பேட்டரி வேகமாக குறையும். தொழில்நுட்பம் மனிதனை கைவிடும்போது மனம்தான் முதல் ஆயுதமாக மாறுகிறது. அந்த மனம் உறுதியானதாக இருந்தால் தப்பிக்கலாம். இல்லை என்றால் இந்த காடு மெதுவாக உன்னை தன் உலகத்தில் இழுத்து கொள்ளும். அயோக்கிகஹராவில் நடக்கும்போது ஒரு பாதையில் நேராக நடந்தாலும் சற்று நேரத்தில் அதே இடத்திற்கு திரும்பி வந்த மாதிரி தோன்றும். மரங்கள் எல்லாம் ஒரே மாதிரி, பாதைகள் எல்லாம் ஒரே மாதிரி. இதனால் நான் சுத்திக்கிட்டே இருக்கேனா என்ற சந்தேகம் மனதில் விதைக்கப்படுகிறது. அந்த சந்தேகம் பயமாக மாறும். பயம் குழப்பமாக மாறும். குழப்பம் தவறான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். இதுதான் இந்த காட்டின் உண்மையான ஆபத்து.
இது நேரடியாக தாக்காது, மெதுவாக, அமைதியாக மனதுக்குள் வேலை செய்யும். பலர் இந்த காட்டை மௌன வேட்டை என்று அழைக்கிறார்கள். இதற்கு காரணம், இது மனிதர்களை சத்தமில்லாமல் வேட்டையாடுகிறது. கத்தல்கள் இல்லை, ஓட்டம் இல்லை, ரத்தம் இல்லை, ஆனால் முடிவு மட்டும் இறுதியானது. இந்த காட்டில் நடந்த பல சம்பவங்கள் மனிதன் தனிமையில் விட்டுவிடப்பட்டால் அவன் மனம் எவ்வளவு பலவீனமாக மாறும் என்பதற்கான சாட்சிகள். இந்த காட்டின் முதல் பயம் பேய்கள் அல்ல, அது மரணமும் அல்ல, அது மனித மனம்தான். இந்த காட்டை உலகம் சூசைட் ஃபாரஸ்ட், தற்கொலை வனம் என்று அழைக்க ஆரம்பித்தது. இது ஒரு நாளில் நடந்த விஷயம் அல்ல. அது பல ஆண்டுகள், பல உயிர்கள், பல சொல்லப்படாத கதைகளின் கூட்டுத்தொகை. இந்த காட்டின் பயம் மரங்களில் இல்லை, இருளில் இல்லை, ஆன்மாக்களில் இல்லை. அது மனிதர்கள் விட்டு சென்ற சுவடுகளில்தான் ஆரம்பிக்கிறது. காட்டுக்குள் சில அடிகள் சென்றாலே திடீரென தனியாக கிடக்கும் ஒரு செருப்பு கண்ணீர் படும். அதற்கு பக்கத்தில் ஒரு பை. இன்னும் சில அடிகள் சென்றால் மரத்தில் கட்டப்பட்ட ஒரு டேப். இவை எல்லாம் சுற்றுலா பயணிகள் விட்டு சென்ற குப்பை அல்ல. இவை மனிதர்களின் கடைசி தீர்மானங்களின் மௌன சாட்சிகள். பலர் இந்த காட்டுக்குள் நுழையும் போது தங்கள் பாதையை மறக்காமல் இருக்க மரங்களில் வண்ண டேப்புகளை கட்டுவார்கள். நான் திரும்பி போகலாம் என்ற நம்பிக்கையின் அடையாளம்தான் அந்த டேப். ஆனால் அந்த டேப்கள் பல நேரங்களில் பாதை காட்டுவதில்லை. அவை ஒரு மனிதன் எவ்வளவு தூரம் நடந்தான், எவ்வளவு குழப்பமடைந்தான், இறுதியில் எங்கே அவன் மனம் உடைந்தது என்பதற்கான மௌன வரைபடமாக மாறிவிடும். சர்ச் டீம் சொல்வார்கள், ஒரு டேப் கிடைத்தால் அதற்கு அருகில் ஒரு முடிவு நடந்திருக்கலாம். அந்த வார்த்தைகளில் இருக்கும் கணத்தை அங்கே வேலை செய்யும் போலீசார் மட்டுமே முழுமையாக உணர்கிறார்கள். அயோக்கிகஹாராவில் ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான பேர் காணாமல் போனவர்கள் பற்றிய தகவல்கள் பதிவு செய்யப்படுகின்றன. சிலர் சுற்றுலா பயணிகள், சிலர் உள்ளூர் மக்கள், சிலர் தங்கள் வாழ்க்கையை முடிக்கவே வந்தவர்கள். ஆனால் எல்லோரின் கதையும் ஒரே மாதிரி முடிவதில்லை. சிலரை உயிருடன் மீட்கிறார்கள், சிலரை நாட்கள், வாரங்கள் கழித்து கண்டுபிடிக்கிறார்கள், சிலர் ஒருபோதும் கிடைத்ததில்லை. அந்த கிடைக்காதவர்கள்தான் இந்த காட்டின் மிகப்பெரிய மர்மம். அவர்கள் எங்கே போனார்கள்? இந்த காடு அவங்களை முழுவதுமாக விழுங்கிவிட்டதா, அல்லது அவர்கள் விரும்பிய மௌனத்தில் மறைந்து விட்டார்களா? காட்டுக்குள் கிடைக்கும் பொருட்கள் இந்த கதைகளை மேலும் கனமாக்குகின்றன. மருந்து பொட்டலங்கள், கயிறுகள், கிழிக்கப்பட்ட நோட்டுகள், பாதி எழுதப்பட்ட கடிதங்கள். சில கடிதங்களில் குடும்பத்தினருக்கு மன்னிப்பு கேட்ட வார்த்தைகள், சிலவற்றில் எந்த வார்த்தையும் இல்லை, வெறும் வெள்ளை காகிதம்.
சில சர்ச் டீம் சொல்வார்கள், சிலர் பேச முடியாத நிலையில்தான் இங்கே வந்திருக்கிறார்கள். அந்த மௌனம்தான் அயோக்கிகஹாராவின் அடையாளம். இது கூச்சலிடும் இடம் அல்ல, இது உள்ளுக்குள் கத்தும் இடம். ஜப்பான் அரசு இந்த நிலைமை மோசமாக மாறியதை உணர்ந்த பிறகு பல நடவடிக்கைகளை எடுத்தது. காட்டின் நுழைவாயில்களில் பெரிய எச்சரிக்கை பலகைகள் வைக்கப்பட்டன. உங்கள் வாழ்க்கை மதிப்பானது, உங்கள் குடும்பத்தை நினைவில் கொள்ளுங்கள், இது உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு அல்ல போன்ற வாசகங்கள் அங்கே எழுதப்பட்டிருக்கின்றன. அந்த வார்த்தைகள் நேரடியாக மனதை தாக்கும் வகையில் அமைக்கப்பட்டவை. ஆனால் அந்த வார்த்தைகள் எல்லோரையும் காப்பாற்றவில்லை. சிலர் அந்த பலகைகளை பார்த்தபடியே உள்ளே சென்று விட்டார்கள். அதுதான் இந்த காட்டின் இன்னொரு பயம். மனிதன் ஒருமுறை மனதளவில் முடிவெடுத்து விட்டால் வார்த்தைகள் கூட அவனை தடுக்க முடியாது. போலீசார் மற்றும் சர்ச் டீம்ஸ் இந்த காட்டில் பணிபுரிவது மிகவும் கடினமான வேலை. அவர்கள் ஒவ்வொரு முறையும் உள்ளே செல்லும் போது இன்று யாரையாவது உயிருடன் மீட்க முடியுமா என்ற நம்பிக்கையோடு தான் செல்கிறார்கள். ஆனால் பல நேரங்களில் அவர்கள் செய்ய முடிவது மௌனமாக ஒரு உடலை வெளியே கொண்டு வந்து வருவது மட்டுமே. அந்த உடல்களை அவர்கள் பெயரிட்டு அழைக்க மாட்டார்கள், உணர்ச்சியை வெளிப்படுத்த மாட்டார்கள். காரணம், உணர்ச்சியில் மூழ்கினால் இந்த வேலையை தொடர முடியாது. ஆனாலும் அந்த அனுபவங்கள் அவர்களையும் இரவில் தூங்க விடாமல் செய்கின்றன. இந்த காட்டை பற்றி பேசும்போது பலர் கேட்கும் கேள்வி ஒன்றுதான்: ஏன் இந்த இடம்? ஏன் மக்கள் இதையே தேர்வு செய்கிறார்கள்? மனநல நிபுணர்கள் சொல்வது போல அயோக்கிகஹாரா ஒரு சின்னமாக மாறிவிட்டது. தனிமை, தோல்வி, மன அழுத்தம் ஆகியவற்றின் ஒரு சின்னம். ஒரு முறை அந்த சின்னம் மனதில் பதிந்து விட்டால் அது மனிதனை இங்கே இழுத்து கொண்டு வருகிறது. இந்த காடு தற்கொலைக்கு காரணம் அல்ல, ஆனால் அது மனிதனின் மனநிலைக்கு ஒரு மேடையாக மாறிவிட்டது. காட்டுக்குள் நடக்கும்போது அந்த பொருட்களை பார்த்து சிலர் திரும்பி போயிருக்கிறார்கள். இது என் இடம் இல்லை என்று உணர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் சிலர் அந்த பொருட்களை பார்த்து இன்னும் உறுதியாக முடிவெடுத்ததாகவும் பதிவுகள் சொல்கின்றன. இதுதான் அயோக்கிகஹாராவின் இரட்டை முகம். ஒருவருக்கு இது எச்சரிக்கை, இன்னொருவருக்கு இது உறுதி. இந்த இரட்டை தன்மையை இந்த காட்டை உலகின் மிக பயங்கரமான இடங்களில் ஒன்றாக மாற்றுகிறது. அயோக்கிகஹாரா ஃபாரஸ்டை பற்றி பேசும்போது உண்மை சம்பவங்களுக்கு பிறகு உடனே எழும் இன்னொரு அடுக்கு உண்டு. இது அறிவியலால் முழுமையாக அளக்க முடியாத, ஆனால் அனுபவித்தவர்கள் மறுக்க முடியாத ஒரு உலகம். அந்த உலகம்தான் யுரேய், ஆன்மாக்களின் கதை.
ஜப்பான் பழைய நம்பிக்கைகளின்படி திடீரென அல்லது தீராத ஆசைகளுடன் இறந்தவர்களின் ஆன்மா அமைதி பெறாமல் இந்த உலகிலேயே அலைவதாக நம்பப்படுகிறது. அந்த ஆன்மாக்கள் யுரே என்று அழைக்கப்படுகின்றன. இந்த அயோக்கிகஹாரா போன்ற இடங்கள் இத்தகைய ஆன்மாக்கள் தங்கும் இடமாக மாறிவிட்டதாக உள்ளூர் மக்கள் நம்புகிறார்கள். காரணம், இங்கே முடிந்த உயிர்களின் எண்ணிக்கை வேறு எந்த காட்டையும் விட அதிகம் என்பதே. இரவு நேரத்தில் அயோக்கிகஹாராவில் சூழல் முற்றிலும் மாறிவிடும். பகலில் கூட கனமாக தோன்றும் அமைதி இரவில் மேலும் ஆழமாகிறது. நிலவின் ஒளி மரங்களுக்குள் முழுவதுமாக புக முடியாது. ஒளியும் நிழலும் கலந்து ஒரு விசித்திரமான வடிவங்களை உருவாக்கும். அந்த நிழல்கள் நகர்கிறதா இல்லை மரங்களின் ஆட்டமா என்று வேறுபடுத்த முடியாத தருணம் வரும். அந்த தருணத்தில்தான் நாம் தனியாக இல்லை என்ற உணர்வு மெதுவாக மனதில் ஊறத் தொடங்குகிறது. பல எக்ஸ்ப்ளோரர் சொன்ன அனுபவங்கள் ஒன்றுக்கொன்று ஒத்திருக்கின்றன. அவர்கள் சொல்வது போல, இரவில் நடக்கும்போது திடீரென யாரோ பின்னால் நடப்பது போல சத்தம் கேட்கும். திரும்பி பார்த்தால் யாரும் இருக்க மாட்டார்கள். சில நேரங்களில் பெண் அழுவது போல மெல்லிய சத்தம் கேட்கும். அந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது என்பதை கண்டுபிடிக்க முடியாது. அருகில் போனால் அது மறைந்துவிடும். விலகி வந்தால் மீண்டும் கேட்கும். இந்த விளையாட்டே பலரின் மனத்தை உடைத்திருக்கிறது. யுரே ஆன்மாக்கள் பற்றிய கதைகளில் ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறது. அவை நேரடியாக தாக்காது. அவை மனிதனை அழிக்க முயற்சிக்காது. மாறாக அவை மனித மனதின் பலவீனங்களை தூண்டுவதாக நம்பப்படுகிறது. தனிமையில் இருக்கும் ஒருவரிடம் அவர்களுக்கு பழகிய குரல்களில் பேசுவது போல, அம்மாவின் குரல், காதலியின் குரல் அல்லது நெருங்கிய நண்பரின் குரல், வா, இங்கே ஓய்வெடு, இனி போராட வேண்டாம் போன்ற வார்த்தைகள் உண்மையான குரலா இல்லை மனதின் பிரதிபலிப்பா என்பதை அந்த நேரத்தில் பிரித்தறிவது கடினம். உயிரோடு திரும்பிய சிலரின் அனுபவங்கள் இங்கே நம்பிக்கைகளை மேலும் ஆழப்படுத்துகின்றன. ஒரு நபர் சொன்ன அனுபவம் மிகவும் பிரபலமானது. அவர் சொல்வது போல, காட்டுக்குள் ஆழமாக நடந்து கொண்டிருந்த போது திடீரென தன் பெயரை யாரோ அழைத்தது போல கேட்டதாம். அந்த குரல் அவனுக்கு மிகவும் பரிச்சயமானது. அது அவன் சிறு வயதில் இறந்த தன் அக்காவின் குரல் போல இருந்ததாக அவன் கூறுகிறான். அவன் அந்த குரலை நோக்கி 2 அடிகள் முன்னேறிய நிமிடத்தில் இது சரியில்லை என்ற உணர்வு திடீரென வந்ததாம். உடனே திரும்பி ஓட ஆரம்பித்தான். பின்னால் திரும்பி பார்க்கவே இல்லை. அவன் சொன்ன கடைசி வார்த்தை, அந்த குரல் என் நினைவுகளை தான் பயன்படுத்தியது.
இன்னொரு சர்வைவர் சொல்வது, இரவில் அவன் தங்கியிருந்த போது மரங்களுக்கு இடையே வெள்ளை நிற உருவம் ஒன்று நின்றது போல தோன்றியதாம். அது அசையாமல் இருந்தது. அவன் கண்ணை தேர்த்து மீண்டும் பார்த்தபோது அந்த உருவம் சற்று அருகில் வந்தது போல இருந்ததாம். பயத்தில் அவன் கத்த முயற்சித்தான். ஆனால் குரல் வெளியே வரவில்லை. சில நொடிகளில் அந்த உருவம் மங்கலாகி மறைந்ததாம். அந்த இரவு முழுக்க அவன் தூங்கவே இல்லை. மறுநாள் காலை அவன் காட்டை விட்டு வெளியே வந்தான். அவன் சொல்வது போல, அது பேயா இல்லை என் பயமா என்று எனக்கு தெரியாது, ஆனால் அந்த பயம் உண்மை என்று சொன்னான். அயோக்கிகஹராவில் வேலை செய்யும் சில டீம் உறுப்பினர்கள் தங்கள் அனுபவங்களை தனிப்பட்ட முறையில் பகிர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்வது போல, சில நேரங்களில் இரவில் பெட்ரோல் செய்யும் போது யாரோ தூரத்திலிருந்து பார்க்கிறார்கள் போல தோன்றுமாம். டார்ச் லைட் போட்டால் யாரும் இருக்க மாட்டார்கள். சில நேரங்களில் காற்றே இல்லாத போது கூட மரங்கள் மெதுவாக அசைவது போல தெரியும். இவைகளை அவர்கள் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்ய மாட்டார்கள். காரணம், அது அவர்களது வேலையை இன்னும் கடினமாக்கும். ஆனால் அந்த அனுபவங்கள் அவர்களை உள்ளுக்குள் நடுங்க வைக்கின்றன. இந்த யுரே கதைகளுக்கு அறிவியல் விளக்கம் தேட முயற்சித்தவர்கள் பலர். சிலர் சொல்வது போல இது முழுக்க மனநிலை சார்ந்தது. நீண்ட நேரம் அமைதியில் இருந்தால் மனித மூளை சத்தங்களை உருவாக்கி கொள்கிறது, நிழல்களை உருவங்களாக மாற்றுகிறது. பயம், நினைவுகள், மன அழுத்தம் ஒரு ஹலூசினேஷன் போல அனுபவங்களை உருவாக்கலாம். ஆனால் இந்த விளக்கம் எல்லோரையும் திருப்திப்படுத்தவில்லை. காரணம், ஒருவருக்கொருவர் தொடர்பே இல்லாத பலர் ஒரே மாதிரியான அனுபவங்களை சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஒற்றுமையே கேள்விகளை உருவாக்குகிறது. அயோக்கிகஹரா இந்த காட்டில் இரவு நேரம் செலவிட்டவர்கள் சொல்வது போல, அந்த இடம் ஒரு கண்ணாடி மாதிரி. நீ உள்ளுக்குள் எதை கொண்டு வருகிறாயோ அதையே அது பெரிதாகி காட்டுகிறது. பயத்துடன் வந்தால் பயம் இரட்டிப்பாகும். தூக்கத்துடன் வந்தால் துக்கம் கனமாகும். நம்பிக்கையுடன் வந்தால் அந்த நம்பிக்கை சோதிக்கப்படும். இந்த காடு மனித மனதின் ஆழத்தில் மறைந்திருக்கும் எல்லாவற்றையும் வெளியில் இழுத்து வருவது போல உணர வைக்கிறது. Aokigahara Forest பற்றிய பயம் இருளிலிருந்து மட்டும் வரவில்லை, அது மௌனத்திலிருந்தும் வருகிறது. இந்த காட்டில் நடந்த நிகழ்வுகளை ஜப்பான் அரசு எப்படி கையாள்கிறது என்பதே ஒரு தனி அத்தியாயம். ஒரு காலகட்டத்தில் ஆண்டுதோறும் இங்கே நிகழ்ந்த மரணங்கள் ஊடகங்களின் வெளிப்படையாக வெளியானது. ஆனால் அந்த செய்திகளின் பின் விளைவு பயங்கரமாக இருந்தது. செய்திகள் அதிகமாக பரவிய போதெல்லாம் அதையே பார்த்து இன்னும் பலர் இதையே தேர்வு செய்தனர். இதன் பிறகு அரசு ஒரு முடிவெடுத்தது: குறைவாக பேசு, அதிகமாக செய்.
அதன்படி அயோக்கிகஹாரா குறித்து ஊடகங்களில் வெளிவரும் தகவல்கள் கட்டுப்படுத்தப்பட்டன. எண்ணிக்கைகள், விவரங்கள், நேரங்கள் எல்லாம் மெதுவாக மறைக்கப்பட்டன. காரணம் ஒன்றுதான், காப்பி கேட் எஃபெக்ட். ஒரு துயரத்தை வெளிப்படையாக காட்டுவது இன்னொரு துயரத்தை உருவாக்கும் என்ற உண்மை. அரசின் நடவடிக்கைகள் வெளியில் மனிதாபிமானமற்றதாக தோன்றும். காட்டின் நுழைவாயில்களில் மனதை நேரடியாக தொடும் எச்சரிக்கை பலகைகள், உங்கள் வாழ்க்கை மதிப்பானது, உங்கள் குடும்பத்தை நினைவில் கொள்ளுங்கள், இது தீர்வு அல்ல போன்ற வாசகங்கள் எழுதியிருக்கும். அந்த வார்த்தைகள் சட்டத்தின் மொழி அல்ல, மனதின் மொழி. ஆனால் இந்த பலகைகள் இருந்தும் எல்லோரும் திரும்பி போகவில்லை. இதுதான் அரசுக்கு ஏற்பட்ட பெரிய சவால். தடுக்க வேண்டிய இடத்தில் தடுப்பது எளிது, ஆனால் மனதுக்குள் முடிவு எடுத்துவிட்ட ஒருவரை திருப்புவது கடினம். இந்த காட்டில் பணிபுரியும் காவல்துறையினரும் சர்ச் டீமும் ஒரு விதமான நெறிமுறையை பின்பற்றுகிறார்கள். ஒரு உடல் கண்டுபிடிக்கப்பட்டால் அது பொதுவாக உடனடியாக அகற்றப்படும். புகைப்படங்கள் தவிர்க்கப்படும். இடத்தின் விவரங்கள் வெளியே சொல்லப்படாது. சில நேரங்களில் அதே நாளில் அந்த இடம் மீண்டும் சுற்றுலா பயணிகளுக்கு திறக்கப்படும். இது கடுமையாக தோன்றலாம், ஆனால் அதன் பின்னணி காரணம் இடத்தை சின்னமாக மாறவிடக்கூடாது என்பதே. ஒரு இடம் சின்னமாக மாறினால் அது இன்னும் பலரை இழுக்கும். அரசின் மௌனம் ஒரு பாதுகாப்பு முயற்சி. இந்த மௌனம் சிலருக்கு சந்தேகமாகவும் தோன்றுகிறது. என்ன மறைக்கப்படுகிறது என்ற கேள்வி எழுகிறது. உண்மையில் மறைக்கப்படுவது பேய்கள் கதையல்ல, எண்ணிக்கைகள். ஒரு காலகட்டத்தில் அதிகாரப்பூர்வ வெளியான தரவுகளுக்கு பிறகு அந்த எண்ணிக்கைகள் நிறுத்தப்பட்டன. இன்றும் எத்தனை பேர் என்ற கேள்விக்கு தெளிவான பதில் கிடைக்கவில்லை. இது திட்டமிட்ட மறைப்பு அல்ல, ஒரு சமூக யுத்தி. ஏனெனில் எண்ணிக்கைகள் பேசத் தொடங்கினால் மக்கள் மனம் பாதிக்கப்படும். ஊடகங்களுக்கும் விதிகள் உள்ளன. இந்த காட்டை குறித்து ரிப்போர்ட் செய்ய தடை செய்யப்பட்டுள்ளது. உடல்களின் விவரங்கள், நேரங்கள் எதையும் வலியுறுத்தக்கூடாது. பல டாக்குமெண்ட்ரி மேக்கர்ஸ் இந்த விதிகளை மீற முயன்ற போது அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. சிலர் அனுமதி பெற்று சென்றாலும் குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் படம் பிடிக்க சொல்லப்பட்டது. இந்த ரகசியம் கட்டுப்பாடுகள் ரகசியம் போல தோன்றினாலும் அதன் நோக்கம் பாதுகாப்பு. ஒரு துயரத்தை காட்சிப்படுத்துவது அதை குறைக்காது, சில நேரங்களில் அதிகரிக்கவே செய்யும். அயோக்கிகஹராவின் அரசு மௌனம் சிலருக்கு இருளாக தெரியும், சிலருக்கு கவசமாக தெரியும். உண்மை என்னவென்றால் இது ஒரு நெறிமுறை. பேசினால் தீங்கு, பேசாவிட்டாலும் சந்தேகம். இந்த இரண்டுக்கும் நடுவில் அரசு ஒரு மெல்லிய பாதையில் நடக்கிறது. அந்த பாதை சரியா தவறா என்ற விவாதம் தொடரலாம். ஆனால் ஒன்று மட்டும் தெளிவு, இந்த மௌனம் கூட அயோக்கிகஹராவின் பயத்தை பெருக்குகிறது. ஏனெனில் மனிதன் பேசாத இடத்தில் கற்பனை பேசத் தொடங்கும்.
அயோக்கிகஹாரா ஃபாரஸ்டின் கடைசி பயம் இரவில் இல்லை, அது விடியற்காலையில் ஆரம்பிக்கிறது. இருள் மெதுவாக விலகும் போது மரங்களுக்கு நடுவே சூரிய ஒளி நுழையும். அந்த ஒளி எந்த ஆவியையும் விரட்டவில்லை, எந்த சுவடுகளையும் அழிக்கவில்லை. மாறாக அது எல்லாவற்றையும் தெளிவாக காட்டுகிறது. இரவில் நிழலாக இருந்தவை காலையில் சாதாரண மரங்களாக தோன்றும். இரவில் பயமாக இருந்த அமைதி காலையில் வெறுமையாக மாறும். ஆனால் அந்த வெறுமைதான் மனிதனை அதிகம் தாக்குகிறது. காரணம், இருள் போன பிறகும் மனதுக்குள் இருந்த இருள் அப்படியே இருக்கும். இந்த காட்டின் உண்மையான கதை மரணத்தின் எண்ணிக்கையில் இல்லை, அது மனிதனின் எப்படி தனிமையில் சிக்கிக்கொள்கிறான் என்பதில் இருக்கிறது. இந்த காடு ஒரு கண்ணாடி போல, நீ எந்த மனநிலையுடன் செல்கிறாயோ அதையே அது திருப்பி காட்டுகிறது. மனநல நிபுணர்கள் சொல்வது போல சில இடங்களில் மனித மனதில் சின்னங்களாக மாறும். அயோக்கிகராவின் கடைசி பாடம் இது. இந்த காடு உன்னை கொல்லாது, அது உன்னை அழைக்காது. ஆனால் நீ உள்ளுக்குள் முற்றிலும் உடைந்திருந்தால் அது உன் உடைப்பை வெளியில் காட்டிவிடும். இந்த காடு ஒரு முடிவு அல்ல, அது ஒரு எச்சரிக்கை. வாழ்க்கையில் பேசாமல் போன விஷயங்கள், உதவி கேட்காமல் விட்ட தருணங்கள், புரிந்து கொள்ளப்படாத உணர்ச்சிகள், அவையெல்லாம் சேர்ந்து உருவாக்கும் ஒரு நினைவு சின்னம்தான் அயோக்கிகஹாரா. கதை இங்கே முடிகிறது. ஆனால் இந்த காடு அங்கேயே இருக்கிறது, இன்னும் அமைதியாக பேசாமல் மனிதர்களுக்காக காத்து கொண்டே இருக்கின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.